வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல தான். ஒரு ஊரில் ஒரு ஹோட்டல், நான் வெஜிடேரியன் ஹோட்டல், அதில் சிறப்பாக போயிட்டுருந்தது ஹோட்டல். அந்த ஹோட்டலுக்கு ஒரு சாப்பிட்றதுக்கு ஒருத்தர் வந்தார். வந்தவர் செல்ஃபோனை பார்த்துட்டே வந்தார். செல்ஃபோனை பார்த்துட்டே போயிட்டு டைனிங் டேபிளில் உட்காந்தார். உட்காந்துட்டு ஆர்டர் சொன்னார். உடனே சர்வர் வந்தார். என்ன சார் வேணும்னு கேட்டார். பிரியாணின்னார். சரின்னு உடனே அவர் வந்து ஆர்டரை எடுத்துகிட்டு போயிட்டு கிச்சனுக்கு போய் எடுத்து வரதுக்காக அந்த சர்வர் போனார். அப்போ டக்குன்னு உடனே அதை பார்த்துட்டே இருந்தால் முதலாளி என்ன பண்ணார், கூப்பிட்டாரு, இங்கே வான்ட்டு. அவர் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு அவருக்கு, அந்த சர்வருக்கு, சப்ளையருக்கு. அவர் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி அதை வந்து அந்த பிளேட் எடுத்து வந்து வச்சார் அவர் எதிரில், அந்த சாப்பிட்றவர் எதிரில். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருந்துட்டு இது எதையுமே கவனிக்கல. அந்த சாப்பிட வந்தவர் எதையுமே கவனிக்கல. அவர் மட்டும் செல்ஃபோனை பார்த்துட்டே இருக்கார். இது பண்ணார். அப்புறம் அந்த பிளேட்டை பாரு, பிளேட்டு ஆக்சுவலாக அந்த ஹோட்டல் ஓ ஓனர் வந்து ஒரு சாப்பாடு சாப்பிட்ட மாதிரியும் சில எலும்பு துண்டுகளை வச்ச மாதிரியும் ஒரு சுத்தமாக க்ளீனாக சாப்பிட்டுட்டு கழுவாத தட்டு மாதிரி அவர் எதிரில் வச்சுருந்தார். அதை பார்த்துட்டு அவர் டக்குன்னு ஷாக் ஆகிட்டார். அந்த சாப்பிட வந்தவர். இருந்தாலும் அவருக்கு ஒரு கன்ஃபியூஷன், சாப்பிட்டோமா சாப்பிடலையா, ஏன்னா தன் கண்டினியூஸாக செல்ஃபோன் பார்த்துட்டே இருந்தார் இல்லையா, அவருக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருந்தது. அவரே நினச்சிட்டாரு நம்ம சாப்பிட்டோம் போலக்குதுன்ட்டு. சரின்னு நேராக வந்தார். கவுண்டரில் பில்லு கொடுங்கன்னாரு. பில்லை கொடுத்தாங்க. பில்லை கொண்டாந்து கவுண்டரில் இதில் பே பண்ணிட்டார். செல்ஃபோனில் ஆன்லைனில் அமௌண்ட்டை பே பண்ணிட்டு போனார். அப்படியே பார்த்துட்டே அந்த அந்த கடை முதலாளியும் பார்த்து பார்க்குறாரு, அந்த சப்ளையரும் பார்த்துட்டே இருக்காங்க. அப்புறம் சப்ளையர் வந்து அந்த அவர்கிட்ட, சார் சாப்பாடு எப்படி இருந்ததுன்னு கேட்டார். உடனே அவர் பிரியாணி சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது அப்படின்ட்டு போனார். ஆக்சுவலாக வந்து சாப்பாடும் சாப்பிடல, அவரும் ஒன்றும் சாப்பிடல. அவர் மட்டும் வந்து உட்காந்துட்டு ஃபோனை பார்த்துட்டு போயிட்டார். அதாவது இப்போ இந்த நடைமுறை வாழ்க்கையில் நிறைய பேர் செல்ஃபோனுன்னு பார்த்துக்கிட்டே எது என்ன இருக்குது, எது கொடுத்தோமா சாப்பிட்டோமா, என்ன நடுவில் வழியில் இருக்க நிறைய காமெடிகள்லாம் வருது. அப்படியே வழியில் போய் விழுறது, அது மாதிரி இதெல்லாம். செல்ஃபோன் வந்து ஒரு அவசியமான ஒன்று தான். அதுக்காக செல்ஃபோன்லேயே நாம் அடிக்ட் ஆகிடக்கூடாது. அடிக்ட் ஆகிட்டோம்னா நமக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாதுன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.